சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து வேத தியானத்தை எப்படி எப்படி ஒரு வசனத்தை கர்த்தர் எனக்கு வந்து காட்டினார் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணேன். இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து வசனத்தை வாசிக்கிறவங்களா மாறி தியானிக்கிறவங்களா மாறி மற்றவங்களுக்கு இந்த வேதத்தை வாசிக்கணுங்கிற ஒரு வாஞ்சையை நீங்கள் ஏற்படுத்துகிறபடி உங்கள் சூழ்நிலையை நீங்கள் வந்து மாற்ற முயற்சி செய்யுங்க. என்னுடைய எனக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு பெரிய தரிசனம்னு கூட சொல்லலாம். நான் எப்படி வேதத்தை வாசிக்கிறேனோ, நான் எப்படி வேதத்துக்குள்ளேருந்து அந்த பொக்கிஷத்தை எடுக்கிறேனோ, அது எனக்கு எவ்வளவு தூரம் பிரயோஜனமாக இருக்கோ, அதனால் நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேனோ, எந்த அளவுக்கு எனக்குள்ள மாற்றங்களும் என் குடும்பத்திற்குள்ள அதனால் வந்த சந்தோஷம் சமாதானமும் நான் எப்படி பெற்றுக்கொண்டேனோ, என்னை போல் மற்றவங்களும் பெற்றுக்கொள்ளணுங்கிறது எனக்கு தேவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வாஞ்சை. அதில் தான் இந்த பைபிள் ட்ரெஷருங்கிற சேனலையே வந்து ஸ்டார்ட் பண்ண தேவன் வந்து ஹெல்ப் பண்ணார். அதனால தான் இந்த பைபிள் ட்ரெஷர் வந்து தொடர்ந்து செய்ய முடிஞ்சுது. ஏன்னா இது கர்த்தர் வந்து கொடுத்த ஆசீர்வாதங்கிறதுனால தான் இது வந்து தொடர முடியுது. நம்மளுடைய ஒரு பெரிய ஒரு உந்துதலாக, ஒரு பெரிய நோக்கமாக நம்ம வந்து எதை செய்யணும் அப்படின்னா, அந்த வேதத்தை வாசிக்கிறத வந்து நம்ம வந்து ஒரு கட்டாயமாக நம்ம வந்து மாற்றிக்கணும். ஏன்னா அடுத்த சந்ததிகளுக்கு இந்த வேதத்தை குறித்ததான ஆழமான ஒரு சந்தோஷமோ ஒரு நம்பிக்கையோ, கண்டிப்பாக வேதத்தை வாசிக்கணுங்கிற காரியமோ பிள்ளைகளுக்கு அடுத்த சந்ததியில் ரொம்ப பார்க்க முடியறதில்ல. அப்போ நம்மளை பார்க்கிற பிள்ளைகள் தான் நம்மளை போலவே மாறுவாங்க. நம்ம பொதுவாக பிள்ளைகள்கிட்ட வாயை திறந்து ஒரு காரியத்தை சொல்கிறத விட பிள்ளைகள் நம்மளை பார்த்து படிக்கிறது தான் அதிகம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த வேதத்தை வாசிக்கணும். இந்த வேத இப்போ நம்ம சத்தியம் கேட்குறோன்னாலே என்ன அர்த்தம்? நமக்கு வசனத்தின் மேலே ஒரு பிரியம் இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் ஏதாவது ஒரு வகையில் சத்தியத்தை நம்ம கேட்குறோம். அப்போது நம்ம என்ன செய்யணும்? தொடர்ந்து வேதத்தை வாசிக்கிறவங்களா மாறணும். நம்மளே நம்ம சுய செக் பண்ணிக்கணும். ஒருவேளை நீங்கள் யாராவது வேதத்தை வாசிக்காமல் இருக்கிறீங்க, தொடர்ந்து வாசிக்காமல் இருக்கிறீங்கன்னா அந்த ப அந்த பழக்கத்தை வந்து கொண்டு வாங்க. அதற்கப்புறம் வேதத்தை தியானிக்கிறதுக்கு கர்த்தர் சமூகத்தில் கேளுங்க. ஏன்னா மெடிடேஷன் ஒன்று மட்டும்தான் நம்மளை நம்மளுக்குள்ளே நிலைநிறுத்தும். எப்படி வந்து உங்களுக்குள்ள ஒரு நாலேஜ் இருக்குல்ல, ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீங்க, ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் ஒரு சாம்பார் ரசமே வைக்கிறீங்க, அது உங்களுக்குன்னு தனித்துவமாக உள்ள டேஸ்ட். அதை இன்னொருத்தரால் ரெப்ளிகேட் பண்ண முடியாது. மேபி இன்க்ரீடியன்ட் சேமாக இருக்கலாம், ஆனால் உங்கள் கை பக்குவத்தில் வருகிற டேஸ்ட்டை இன்னொரு ஆளை கொண்டு வர முடியாது. அதுபோல தான் நாம் தியானிக்கிறது நம்மளுடைய ஸ்கில், அது நம்மளுடைய அது வந்து என்ன நாலேஜ், அது நம்மளுடைய அது பவர். அது எப்படி வந்து அரசியல்வாதிகளுக்கு எம்எல்ஏ அப்படின்னா ஒரு பவர் இருக்குது, எம்பினா ஒரு பவர் இருக்குது, முதலமைச்சர்னா ஒரு பவர் இருக்கும். அது மாதிரி வேதத்தை தியானிக்க எவ்வளவு தூரம் தியானிக்கிறோமோ, எவ்வளவு தூரம் நம்மளுக்குள்ள அந்த தியானத்தின் வல்லமை பெருகுதோ, அதுதான் நம்மளுடைய பவர். அப்போ அதை வந்து நாம் வந்து பெற்றுக்கொள்ளணும். அதுதான் நமக்கு வந்து நீடித்து நம்மளை நிலை நிற்கும். நம்ம வந்து தொடர்ந்து சர்ச்சுக்கு போனாலும், தொடர்ந்து வேத வசனத்தை கேட்டாலும், நமக்குள்ளே இருந்து நம்மளை பிரயோஜனப்படுத்துகிற ஒரு காரியம் இந்த பைபிள் மெடிடேஷன். அப்போது பைபிள் படிக்கிறவங்களா ஃபஸ்ட்டு மாறணும், அதற்கப்புறம் பைபிளை தியானிக்கிறவங்களா மாறணும். It takes time, அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு மாதத்தில், ரெண்டு மாதத்தில் சில நேரம் நடக்கலாம், சில நேரம் சில மாதங்கள் கூட எடுக்கலாம். ஆனால் விடாமல் பைபிள் படிக்கிற பழக்கத்தை முதல்ல ஏற்படுத்தி அதிலிருந்து நம்ம பைபிளை தியானிக்கிறவங்களா அடுத்த செட்டுக்கு நம்ம வந்து சேஞ்ச் ஆகணும். இதுக்கப்புறம் அந்த பைபிள் மெடிடேஷனுக்குள்ளே நம்ம போயிட்டோம், நம்மளுக்கு வந்து கர்த்தர் ரிவீல் பண்ண ஆரம்பிக்கிறாருன்னா கொஞ்சம் கூட தயங்காமல் மற்றவங்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கணும். நீங்கள் இன்னொன்று என்ன பண்ணணும், உங்கள் உங்களுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேவன் ரெவலேஷன் கொடுக்குறாரு, எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னா நீங்கள் உடனே அதை வந்து எழுதுங்க. அதை வந்து எழுதி நீங்கள் வந்து ஒரு நோட்டு போட்டு எழுதுங்க. அட்லீஸ்ட் உங்கள் உங்களுடைய இப்போ கூகுளெல்லாம் பார்த்தீங்கன்னா கூகுள் குரோமில் ஸ்பீச் டெக்ஸ்டர் அப்படின்ட்டு ஒரு ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் நீங்கள் வந்து வாய்ஸில் வந்து பேசுனீங்கன்னா அதுவே டைப் பண்ணிடும். நீங்கள் அதனால் வந்து ஒருவேளை எழுத எனக்கு நேரம் இல்லை நீங்கள் நினச்சிங்கன்னா கூட அது தமிழில் கூட டைப் பண்ணும். நீங்கள் சாம்சங் மொபைல் வச்சுருந்தீங்கன்னா மொபைல்லே கூட வந்து நீங்கள் கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறத நீங்கள் அப்படி கூட டைப் பண்ணி நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரீ டைமில் எழுதி வைக்கலாம். அது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும், மனசை விட்டு நீங்காது. நீங்கள் உங்களுக்கு அந்த ரெவலேஷன் கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் யாருக்காவது இதை நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். அதாவது இறைக்கிற கிணறு தான் ஊறும், அப்படி தான் நீங்கள் வந்து அதை கொடுக்க கொடுக்க தான் உங்களுக்கு மேலும் மேலும் ரெவலேஷன் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் யார்கிட்ட போய் சொல்ல, யார் இதை அக்செப்ட் பண்ணுவா அப்படின்னா நீங்கள் உங்கள் குழந்தைங்க கிட்ட சொல்லுங்கள். ஈஸியாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து நம்ம பிள்ளைகள். ஒருவேளை உட்கார்ந்து சொல்கிறத அந்த பிள்ளைகள் கேட்கலைனாலும் நைட்டு படுக்கிற நேரம் பிள்ளைகளோடு சேர்ந்து நீங்கள் பிள்ளைகள் ப அருகில் படுப்பீங்கன்னா பிள்ளைகளுக்கு இந்த வசனத்தை கர்த்தர் இப்படி எனக்கு சொல்லி கொடுத்தாருன்னு சொல்லி கொடுங்க. ஒருவேளை இதெல்லாம் சொல்லி கொடுத்தா பிள்ளைகளுக்கு எப்படி புரியும், பிள்ளைகளுக்கு அந்த வசனத்தை குறித்த நாலேஜே இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் சொல்லிக் கொடுங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவன் கொடுக்குற ஒவ்வொரு ரெவலேஷனையும் பிள்ளைகளுக்கு நீங்கள் அதை வந்து இப்படி தான் கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தா நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்களேன். பத்தில் ஒரு வார்த்தை பிள்ளைகளுடைய இருதயத்தில் விதைக்கப்படும். நாளடைவில் அந்த பிள்ளைகள் இருதயத்தில் நீங்கள் கற்றுக் கொடுக்கறத கிரகிக்கிற ஒரு கிருபையை தேவன் வந்து கொடுப்பார். நீங்கள் அப்படியே பிள்ளைகள்கிட்ட ஆரம்பிங்க. உங்கள் சொந்தங்களில் நீங்கள் யாருக்கிட்டையாவது ரொம்ப க்ளோஸாக இருப்பீங்கன்னா அவங்ககிட்ட சொல்ல ஆரம்பிங்க. அவங்களையும் பைபிள் படிக்க நீங்கள் வந்து தூண்டுங்க. வேதத்தை எப்படி நீங்கள் தியானிச்சிங்க, எப்படி கர்த்தர் இந்த தியானத்தை உங்களுக்கு வெளிப்படுத்தினார் அப்படின்னு சொல்லுங்கள். அவங்களுக்கு அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். உங்ககிட்ட டைரெக்டாக சொல்ல மாட்டாங்க, அப்படியா எனக்கும் ஆசையாக இருக்குன்னா வெளியெல்லாம் படுத்த மாட்டாங்க. ஏன்னா உங்களை மேன்மையாக ப உங்களை மேன்மைப்படுத்துகிறதாகவும் இருக்கும், அவங்களுடைய இயலாமையாக அது வந்து காட்டுற மாதிரி இருக்கும்னு எல்லாரும் அதை வாயை திறந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, உனக்கு கர்த்தர் இப்படி வெளிப்படுத்திருக்காருன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், அவங்க இருதயத்தில் ஒரு ஓரத்தில் ஒரு வாஞ்சியை கிரியேட் பண்ணும். அப்படியா, இந்த பைபிள் அப்படி இல்லாமல் இருக்குது அப்படின்னு அவங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கர்த்தர்கிட்ட பெற்றுக்கொண்டதை நீங்கள் வந்து எல்லார்ட்டையும் ஷேர் பண்ண ஆரம்பிங்களேன். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இந்த வேதத்தை தியானிக்கணுங்கிற ஒரு வாஞ்சியை நீங்களே ஏற்படுத்துகிற ஒரு நபராக இருப்பீங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது பைபிளை படிக்கணும், அதுக்கப்புறம் தியானிக்கணும். இதில் எங்கேயுமே மிஸ் பண்ணக்கூடாத இன்னொன்றும் இருக்குது. நம்ம வந்து ஜெபிக்கிறதும் சரி, ஜெபிக்கிறதும் சரி, ஆலயத்துக்கு போகிறதும் சரி, துதிக்கிறதும் சரி, அதையும் நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. நம்ம வந்து எல்லார்கிட்டேயும் கொண்டு போய் பைபிளில் சேர்க்கணும். பைபிளே இல்லைன்ட்டு சில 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 நல்ல சகோதர சகோதரிகள் பைபிளை கொடுக்குறாங்க, பைபிளை ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னு உங்கள் உங்கள் வீட்டில் பைபிள் இருக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் அந்த ஒரு முயற்சியில் இருக்கிறாங்க. இந்த கிதியோன் பைபிள் சொசைட்டிலேருந்து அதனால தான் எல்லாருக்குமே ஃப்ரீ பைபிள் வந்து கொடு கொடுப்பாங்க. இப்போ வரைக்கும் அவங்க வந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ பைபிளை வாங்கியாச்சு, வீட்டில் இருக்குது. அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன? அதை வாசிக்கணும், அதை தியானிக்கணும், அதுக்கு நேராக நம்ம வந்து நடக்கணும், அதுக்கு நம்ம எல்லாரும் இணையணும். இந்த பைபிள் ட்ரெஷரில் இருக்கிற இந்த இந்த வீடியோவை பார்க்குற நாங்கள் உங்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து நான் வந்து கர்த்தர் எனக்கு கொடுத்த இந்த வாஞ்சியை நான் உங்களுக்குள்ளே விதைக்க நான் வந்து விருப்பப்படுறேன். நீங்களும் அதை மனசில் சுமந்து கொண்டு நீங்கள் பார்க்குற ஒவ்வொருவரும் வேதத்தில் வளரணும் அப்படிங்கிற வாஞ்சியை உங்களுக்குள்ளே ஏற்படுத்திக்கோங்களேன். என் வீட்டில் நான் வளர்கிற மாதிரி என் ஹஸ்பண்ட் வளரணும், என் மனைவி வளரணும், என் பிள்ளைகள் வளரணும் வேதத்தில் அப்படின்னு நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருந்து நீங்கள் நினைக்கிறதுக்கும் மேலாக உங்கள் வீட்டில் ஒவ்வொருவரையும் வேதத்தில் வளர ஆசீர்வதிப்பார். இன்னொன்று முக்கியமானது, இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் நம்ம செய்யக்கூடாத ஒரே ஒரு காரியம் கிவ் அப், சோர்ந்து போகக்கூடாது. நீங்கள் எவ்வளவு ஆழமான, அதாவது இது வரைக்கும் எங்கேயுமே நீங்கள் கேள்விப்படாத ஒரு ரெவலேஷனை சொன்னாலும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனநிலையில் இருக்கிறவங்களையும் நீங்கள் பார்ப்பீங்க, அதை அற்பமாக நினைக்கிறவங்களையும் பார்ப்பீங்க. இவ்வளவு சொல்லியும் அந்த வேதத்தை குறிச்சோ அந்த வசனத்தை குறிச்சோ ஒரு ஒரு சந்தோஷமோ ஒரு பிரியமோ காட்டாதவங்க காட்டாத நிலைமை இன்னும் தொடருகிறது போல கூட காணப்படும். ஆனாலும் நான் சொல்லுவேன், எனக்கு கிடைக்கிறத நான் சொல்லுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். தினந்தோறும் நீங்கள் டெ ரெகுலராக பைபிள் படிக்கும்போது அந்த வசனத்திலே கர்த்தர் உங்களுக்கு நிறைய ரெவலேஷனை கொடுப்பார். விடாதீங்க. நம்மளுடைய சந்ததியை நம்ம தான் உருவாக்கணும். God bless you.